மதுரை ஆதீனத்துக்கு சொந்தமாக சிவகங்கை மாவட்டம் முக்குடி கிராமத்தில் உள்ள விவசாய கிணற்றில் அடையாளம் தெரியாத ஆண் சடலம் கண்டெடுக்கப்பட்டதாக கூறப்படுகிறது. இதுகுறித்து விசாரித்து வருவதாக திருப்புவனம் போலீசார் தெரிவிக்கின்றனர். இதுகுறித்த மேலும் விவரங்களை எமது செய்தியாளர் செல்வம் வழங்க கேட்கலாம். செல்வம், வணக்கம். இது பற்றிய கூடுதல் விவரங்கள் என்ன?
கண்டிப்பாக சிவகங்கை மாவட்டம் திருப்புவனம் அருகே உள்ள முக்குடி கிராமத்தில் மதுரை ஆதீனத்திற்கு சொந்தமான விவசாய நிலங்கள் சுமார் ஆயிரத்தி முன்னூறு ஏக்கர் உள்ளன. இதில் ஒரு பகுதியில் புங்கை மரத்தோப்பு உள்ளது. விவசாயம் செய்வதற்காக நாலு ஆண்டுகளுக்கு முன் கிணறு தோண்டப்பட்டனர். அந்த கிணற்றில் அடையாளம் தெரியாத ஆண் உடல் உருக்குலைந்த நிலையில் கிடந்துள்ளது. அந்த பகுதியில் ஆடு மேய்க்கும் பையன் கூறுகையில், திருப்புவனம் போலீசாருக்கு தகவல் கொடுத்து திருப்புவனம் போலீசார் வழக்கு பதிந்து விசாரணை நடத்தி வருகின்றனர். தடயவியல் துறையினர் சம்பவ இடத்திற்கு விசாரணை நடத்தி வருகின்றனர். மதுரை அனுப்பானடி தீயணைப்பு நிலையத்தின் மீட்பு பணி மீட்பு பணிக்குழு வந்துள்ளனர்.
பிளே ஸ்டோர் மற்றும் ஆப் ஸ்டோரில் இருந்து பாலிமர் செயலியை கியூ ஆர் கோடு மூலம் பதிவிறக்கம் செய்யுங்கள். செய்திகளை உடனுக்குடன் பெறுங்கள்.